Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவு வச்சு நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக டேஸ்டியான கோதுமை மாவு லட்டு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இப்போ இந்த லட்டு செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஒரு கப் கோதுமை மாவு இன்றைக்கி எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் சேர்த்துட்டு நெய் உருகினதும் இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியமான தீயில் வச்சுட்டு நல்லா கை விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த நெய்யில் கோதுமை மாவை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். அதே மாதிரி கோதுமை மாவு வந்து கரிஞ்சு போயிடாமல் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுக்கணும். இதில் வந்து நம்ம கோதுமை மாவை வறுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம இது கூட அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நான் காஞ்ச தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷானது எடுக்கிறீங்கன்னா கடாயில் முதல்ல போட்டு நல்லா வறுத்துட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோதுமை மாவு வறுத்துட்டு தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை கோதுமை மாவோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை, லைட்டாக நம்ம மாவோட கலந்து விட்டால் போதும். இப்போ நம்ம இது கூட இனிப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட பயன்படுத்தலாம். உருண்டை வெல்லம் இல்லை வெள்ளை சர்க்கரை கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். உங்களுக்கு இனிப்பு அளவாக வேணும்னா நீங்கள் அரை கப் அளவுக்கு கூட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கால் கப் அளவுக்கு ஊற்றிக்கலாம். பால் சேர்க்கும் போது இந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி கோதுமை மாவோட நல்லா சேர்ந்து வரும். ஸோ உங்களுக்கு பால் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பார்த்துட்டு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ பால் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வரணும். இப்போ இது கலந்து விடும்போது இது கூட நம்ம வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த பதம் வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். அதிகமாக பால் சேர்த்துடக்கூடாது, அப்புறம் லட்டு பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வராது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா சூடாக ஆற விட்டுட்டு இந்த மாதிரி கையில் நல்லா வந்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம வந்து லட்டு பிடிச்சி எடுத்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி இப்படியேவும் புட்டு மாதிரி ஒரு பவுலில் போட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கையில் எடுத்து லட்டு மாதிரி உருட்டியும் கூட நீங்கள் பரிமாறலாம். ஸோ இந்த மாதிரி எந்த சைஸில் உங்களுக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து உருட்டிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக நல்ல டேஸ்டியான கோதுமை மாவு லட்டு ரெடி ஆயிருச்சு. நம்ம மாவை வறுக்கிற பக்குவம் மட்டும்தான் இதுக்கு வந்து முக்கியம். இப்போ இதே மாதிரி எல்லா லட்டுவையும் உருட்டி எடுத்துகிட்டு நம்ம ஒரு கப் கோதுமை மாவுக்கு பத்து லட்டு வந்திருக்கு. இது மேலே கொஞ்சமாக காஞ்ச தேங்காய் துருவலை போட்டு இந்த மாதிரி நம்ம வந்து பரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நல்ல டேஸ்டியான கோதுமை மாவு லட்டு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த அளவுகளில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.